அன்பார்ந்த உலகத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் உங்களின் குடும்ப ஜோதிடர் முருகு ஜோதிட நிலையம் சுப்பிரமணியம் எம்ஏ ஆகிய நான் இப்போது இந்த குரு பெயர்ச்சியை பற்றி சொல்ல முன் வந்திருக்கிறேன். கன்ன துலாம் ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாந்தேதி குரு பெயர்ச்சி ஆகி துலாம் ராசியிலிருந்து எட்டாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி. எட்டாம் இடம் வந்து இம்மையட்டினில் வாலி பட்டம் இழந்து போகும்படியானதும் அப்படின்னு இருக்குது. வாலி வந்து பட்டம் இழந்து போயிட்டார், பதவி இழந்து போயிட்டார் அப்படின்னுலாம் புராண ராமாயணம் சொல்லுது. அப்படி இருக்கட்டும், அப்படி ராமாயணம் சொல்லுது. எட்டாம் இடத்துல குரு வரும்போது ஆயுள் பலம் நல்லா இருக்கும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் இல்லையா? அப்போ துலா ராசியிலேருந்து ஆயுள் பலம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒரு சில பேர் வில்லங்கம் விவகாரம் இது வந்தாலும் கூட பெருசாக வந்தாலும் மழை போல் வந்தாலும் பனி போல் போயிடும். அதுக்காக பெருசாக வந்துடாது. அப்போ துலாம் ராசியிலேருந்து பார்வை பலன் இருக்கு இல்லையா? அப்போ அப்போ இந்த துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். கன்னி ராசி. துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் கன்னி ராசி. ப பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அப்படிங்கும்போது இந்த தூ இதுவரைக்கும் தூக்கம் வராமல் இருந்தது, பல க தீய கிரகங்களுடைய ஒரு தாக்கங்கள் இருந்ததெல்லாம் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அது வந்து இந்த மாதிரி தூக்கம் நிம்மதி கிடைக்கும், அயன சயன போகம் நிம்மதி கிடைக்கும். குரு பார்த்தா வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகா அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. வாக்கு தனம் குடும்பம் அப்படிங்கிற தனஸ்தானத்தை பார்க்குறாரு துலாம் ராசி. அப்போ பண வரவு அதிகரிக்கும், நிதி நிலைமைகள் பெருகும், தன்னுடைய வாக்கு சொல்வாக்கு எடுபடும், குடும்ப அமைப்புகள் ஒற்றுமை ஏற்படும், குடும்பம் குதூகூலமாக இருக்கும். மூணு நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் குரு. நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் வந்து வண்டி வாகனம், சொந்த வீடு வசதி, சுகஸ்தானம். இதையும் குரு பார்க்கறதுனால வண்டி வாகனம் வாங்குவீர்கள், குடும்பம் சுகமாக இருக்கும், கணவன் மனைவி உறவு பலப்படும், புதிய இடங்க வாங்குவீர்கள், வீடு கட்டுவீர்கள், மனை வாங்குவீர்கள். அதனால் நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு ரிஷபத்தில் இருந்து. அதனால் துளாராசி அன்பர்களுக்கு அனைத்து நல்ல பலன்களும் கைகூடும். அன்பார்ந்த வாடிக்கையாளர், உங்களுடைய முழு ஜாதக பலன் அறிந்து கொள்ள என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் மூலமாகவும் நேரடியாகவும் பார்த்து பலன் சொல்லப்படும். இவன் முருகன் ஜோதிட நிலையம், சுப்பிரமணியம். நன்றி, வணக்கம் ஐயா.